இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா சாமரிசி சாதம் செய்யலாம் அப்படின்ட்டு ஒரு டம்ளர் சாமரிசி எடுத்து வச்சுருக்குங்க. இது வந்து ஒன்றும் குழையாமல் ஒன்றோடு ஒன்று ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிராக எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு டம்ளர் சாமரிசி நான் எடுத்துக்கிறேன். சாமரிசியை ஒரு டைம் ஒரு ரெண்டு டைம் வந்து தண்ணியில் நல்லா களைஞ்சி எடுத்துக்கணும். இது ரொம்ப நேரம் ஊற வைக்க தேவையில்லை. அரிசி மாதிரி இது ஊற வைக்க தேவையில்லை. நல்லா களைஞ்சி விட்டு உடனே அப்படியே பாத்திரத்தில் வச்சு நம்ம வடிச்சுக்கலாம். இந் இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேன். அந்த டம்ளர்லேயே ஒரு ஏழு எட்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா தாராளமாக எந்த அளவுக்கு தண்ணி விடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த அரிசி ரொம்ப ரொம்ப உது அப்படியே ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வெந்து சாதம் நல்லா இருக்குங்க. இது அந்த அளவுக்கு வந்து வேக வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நல்லா நம்ம வேக வச்சோம் அப்படின்னா அந்த அரிசி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உது நல்லா உதிரிய சாதமாக நம்மளுக்கு வந்துடும். அரிசி பார்த்திங்கன்னா நல்லா கொ தண்ணி கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் அரிசியை நீங்கள் போடுங்க. தண்ணியும் அரிசி சாமரிசியும் ஒன்றா வைக்க வேண்டாம். அதை கொதிக்க நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் அரிசியை வந்து போட்டிங்கன்னா போட்டதுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் சா சாதம் வடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப குழைய விட்டுறாதீங்க. கொஞ்சம் பதமாக நீங்கள் எடுத்து பார்த்து வ வடிச்சிக்கிங்க. இதுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் சாமரிசிக்கு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் தாங்க டைம். ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்க எடுத்துக்காது. அந்த அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா வெந்து வெந்து நல்லா பதமாக வந்துடும். இது ரொம்ப ரொம்ப நேரம் விட்டீங்க அப்படின்னா குழஞ்சி போயிடும். குழையாமல் பார்த்துக்குங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி எடுத்து பதமாக நீங்கள் கையில் நசுக்கி பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. இன்னும் சும்மா ஒரு பத்து செகண்டு மட்டும் விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இனிமேல் அப்படியே வ வடிச்சிட்டு நல்லா ஃபுல்லாக தண்ணி தண்ணி ஃபுல்லாகவே நல்லா வடித்து எடுத்துருங்க. வடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஆற விட்டுருங்க. ஆற விட்ட பிறகு நீங்கள் எடுத்து பாருங்கள். கரண்டில் அப்படி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும்.
சாமரிசி சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரியாகவே இருக்குது.
சாமரிசி சாதம் இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நம்ம வந்து நல்லா பதமாக வடித்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னு சாப்பிட்லாம். இதுதாங்க பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம சாப்பாடு செய்கிறோமோ, சாமரிசி சாப்பாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரியாகவே சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்படி தாங்க சமைக்கணும். சாமரிசி சாதம் சாப்பாடு ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.